வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கையின் போர்க்குற்றவாளிகள் தொடர்பில் பிரித்தானியா தொழிற்சங்க கட்சியின் நிலைப்பாடுகள். இலங்கையின் போர்க்குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான பற்றுறுதியை பிரித்தானிய தொழிற்கட்சி வெளியிடுகின்றது. பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் மக்களவையில் தொழிற்கட்சிக்கான ஆதரவை தமிழர்கள் அமைப்பு நடத்திய முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நிகழ்வில் கட்சியின் தவிசாளரும் பெண்கள் சமத்துவ விவகாரங்களுக்கான அமைச்சர் இது தொடர்பான தொழிற்கட்சி தலைவர்கள் ஆகியோர் செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயங்களை குறிப்பிடுகின்றனர். இந்த ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெறும் எதிர்பார்க்கப்படும் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியே வெற்றி பெறும் என்றும் கணிக்கப்பட்ட நிலையில் கொடூர செயல்களால் பாதிக்கப்பட்ட உயிர் தப்பியோருக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் தமது இதயம் நிறைந்த இரங்கலை ஸ்டாமார் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் நினைவேந்தலுக்காக நாள் மட்டுமன்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதனை நினைவூட்டும் நாளாகும். கொடூரமான குற்றங்களை புரிந்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதன் மூலம் மடிந்த மக்களை நினைவேந்தி மதிப்பளிக்க வேண்டும். தமிழ் மக்கள் முகம் கொடுத்திருக்கும் கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகமும் வழங்கிய வாக்குறுதிகளை கடந்த கால அநீதிகளுக்கும் பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை இலங்கை எடுக்க தவறிய தொழிற்கட்சி தலைவர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளனர். தமிழ் மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களையும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கையை பிரித்தானிய அரசாங்கம் முன்னின்று செயற்படுத்த வேண்டுமென்ற தொழிற்கட்சி தலைவர்கள் வேண்டுகோள் வைக்கின்றனர். அத்தோடு தமிழ் மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் நினைவூட்டியதோடு இலங்கையின் நிரந்தர சமாதானமும் நல்லிணக்கமும் தமிழ் மக்களுக்கு பரிபூர்ண அரசியல் தீர்வு ஏற்படுத்துவதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மிகவும் கடினமான சூழலில் தமிழர்கள். அமெரிக்க தூதுவர், தமிழர்களாகிய நீங்கள் தற்பொழுது மிகவும் ஒரு கடினமான சூழலில் இருக்கின்றீர்கள் என்பதை நாம் ஏற்கின்றோம். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங் தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்திற்கு விசேட விஜயம் செய்திருக்கும் அமெரிக்க தூதுவருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில் விசேட சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சித்தாந்தன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சந்திப்பில் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் அமெரிக்க தூதுவரால் அதிக அக்கறை செலுத்தப்பட்டது. அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய நிர்வாக தெரிவுக்கு எதிராக வழக்கு விடயம் குறித்து அவர் வினவியிருக்கின்றார். இலங்கையில் பொது வேட்பாளர் விடயத்தில் கூட்டமைப்பின் சார்பில் கலந்து கொண்ட மூவரும் மூன்று நிலைப்பாடுகளில் காணப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் முன்பு சரத் பொன்சேகா, மைத்ரிபால சிறிசேனா, சஜித் பிரேமதாசா வாக்களித்து ஏமாற்றம் அடைந்தோம். ஆனால் பொது வேட்பாளர் வேண்டும், இது தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைக்கும் களமாக பயன்படுத்தலாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் முன்வைத்திருந்தார். பொது வேட்பாளர் விடயம் பொருத்தமற்ற ஒன்று என்பது தமது நிலைப்பாடு என்றும், இருப்பினும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் ஸ்தாபித்து ஒரு தீர்மானத்தை எட்ட முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் சித்தார்த்தன் ஆகியோர் கருத்து வெளியிட்டிருந்தனர்.
நில விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடயம், பொறுப்பு கூறல், மனித உரிமைகள் போன்ற விடயங்களில் நாங்கள் பல விடயங்களை இலங்கை அரசாங்கிடம் கூறியிருக்கின்றோம். இந்த நிலையில் மிகவும் கடினமான சூழலில் தற்பொழுது நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை ஏற்கின்றோம். இருப்பினும் நாம் தொடர்ந்தும் இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம் என்று அமெரிக்க தூதுவர் பதில் வழங்கியிருக்கின்றார். முள்ளிவாய்க்காலில் கஞ்சி தயாரித்த பெண்களுக்கு ஏற்பட்ட அநீதியை கொதித்தெழுந்த சிங்கள சமூகம். திருகோணமலை சம்பூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரித்த பெண்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் தற்பொழுது மக்கள் மத்தியில் பாரிய அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளன. சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், அரசியல்வாதிகள் என்று பல்வேறு தரப்பினரும் தங்கள் கண்டனங்களை போலீசார் இதுபோன்ற நடவடிக்கைகள் தங்களது எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். தமிழ் சமூகம் மாத்திரமன்றி சிங்கள தரப்பினரும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு இந்த சம்பவத்துக்கும் தங்கள் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர். போலீசாரின் இதுபோன்ற அராஜக செயற்பாடுகள் தொடருமெனில் முழு நாடும் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்ப்பினை தெரிவிப்போம் என்று பெரும்பான்மையின பெண்மணி ஒருவர் தமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். பலர் இவ்வாறு தங்கள் உள்ள குமுறல்களை வெளிப்படுத்தி வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் போர்க்களம், இலங்கையர்களின் துயரம். இலங்கையின் முன்னாள் இராணுவ வீரர்கள் இதுவரை 600 பேர் ரஷ்யா போர்க்களத்தில் இராணுவ சேவையில் ஈடுபட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. ரஷ்யாவில் மனித கடத்தலில் சிக்கி கடும் சிரமத்துக்கான நபர் ஒருவர் குறித்த செய்தி குருநாகல் பிரதேசத்தில் பதிவாகியிருக்கிறது. அவர் பெயர் எரந்த சிந்தகா. போர்க்களத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கடந்த 9ஆம் திகதி இலங்கை திரும்பியிருக்கிறார். ரஷ்யாவில் வேறொரு வேலையில் ஈடுபட்டிருந்த வேளை ரஷ்ய கூலிப்படையில் இணைந்து போர்க்களத்தில் தலையில் துப்பாக்கிச் சூடுபட்டதாக அறிவிக்கின்றார். 2 நாட்களுக்கு முன்னர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ரஷ்ய போர்க்களத்தில் நெற்றியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இறந்த வைத்தியசாலையிலிருந்து தப்பித்து நண்பரோடாக இலங்கை வந்துள்ளார். இரத்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த தனது மனைவியின் அறுவை சிகிச்சைக்கு பணம் திரட்டுவதற்காக ரஷ்ய கூலிப்படையில் சேர்ந்ததாகவும் தாயகம் திரும்புவதற்கு முன்பே அவரது மனைவி கடந்த மார்ச் மாதம் உயிரிழந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் 2 வருடங்களாக உழைத்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. குவைத்தில் 2 வருடங்களாக பணிப்பெண்ணாக பணியாற்றிய அரச வங்கியில் வைப்பிலிடப்பட்ட 13,44,000 ரூபாய் பணம் மாயமான சம்பவம் தொடர்பாக பகவந்தலாவ பகுதியினைச் சேர்ந்த பெண் ஒருவர் உரிய வங்கிக் கணக்கில் இடம்பெற்றுள்ளார். நோர்வூட் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட எல்படக்கேல் பிரிவைச் சேர்ந்த நித்திய யோதியம்மா சுந்தரலிங்கம் என்பவருக்கு சொந்தமான பணமே இவ்வாறு மாயமாகி இருக்கிறது. குடும்ப வறுமை காரணமாக 2022ஆம் ஆண்டு வெளிநாட்டுக்கு வீட்டு பணிப்பெண்ணாக வேலைக்கு சென்ற இந்த பெண் நித்திய யோதியம்மா சுந்தரலிங்கம் தனது மாதாந்த சம்பளத்தை அரச வங்கியொன்றில் வைப்பு செய்துள்ளார். 2 வருடங்கள் வெளிநாட்டில் வேலை செய்துவிட்டு 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் திகதி தாயகம் திரும்பியிருக்கின்றார். 2 நாட்கள் கழித்து ஏப்ரல் 30ஆம் திகதி அன்று குறித்த வங்கிக்கு சென்று பணத்தை மீளப் பெறுவதற்கான சிலிப்பை நிரப்பிக் கொடுத்துள்ளார்.
சிலிப்பில் எழுதப்பட்ட பெருந்தொகை பணம் கணக்கில் மீதமில்லை என்றும் வங்கி கணக்கில் 1046 ரூபாய் மாத்திரமே இருப்பதாக கருமபீடத்தில் கடமையிலிருந்த வங்கி அதிகாரி அறிவித்தார். 2 வருடங்களாக வீட்டு வேலை செய்த சம்பளத்தில் கிடைத்த 13,44,858 ரூபாய் பணம் வங்கி கணக்கிலிருந்து சிறுக சிறுக மீளப் பெற்றுள்ளதாக வங்கி அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். நான் வெளிநாட்டில் இருக்கும்போது இங்கு பணத்தை என்னால் எவ்வாறு எடுக்க முடியும் என்று குறித்த பெண் வங்கி அதிகாரிகளுடன் முரண்பட்டுள்ளார். தனக்கு உரிய பதில் கிடைக்காமல் ஹட்டன் நகரின் பஸ்ஸில் பாய்ந்து தன்னுயிரை மாய்க்கவும் முயற்சித்துள்ளார். எனினும் அந்த பெண்ணை காப்பாற்றியவர்கள் விடயத்தை கேள்வியுற்று ஹட்டன் குற்றத்தடுப்பு போலீஸ் விசாரணை பிரிவுக்கு அனுப்பி வைத்திருப்பதுடன் அங்கு பெண் முறைப்பாடும் பதிவு செய்துள்ளார். தனது வங்கிக் கணக்கு விவரங்கள் குறித்து வங்கியிலிருந்து பெற்று போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதுடன் அதற்காக வங்கிக் கணக்கு 2400 ரூபாய் கட்டணமாக செலுத்தியும் இருக்கின்றார். விசாரணைகள் மேற்கொண்ட போலீசார் வங்கியின் சிசிடிவி கேமரா காணொலியில் குறித்த பெண்மணியின் சாயலை ஒத்த பெண்ணொருவர் பணத்தை மீளப் பெற்றுள்ளமை தெரிய வருகிறது. இந்த நிலையில் நித்திய யோதியம்மா வெளிநாடு செல்வதற்கு முன்னர் தனது அயல் வீட்டு பெண்ணிடம் தனது தேசிய அடையாள அட்டையும் வங்கி புத்தகத்தையும் ஒப்படைத்துவிட்டு சென்றுள்ளார். நாட்டுக்கு திரும்பியதன் பின்னர் அந்த 2 ஆவணங்களையும் குறித்த பெண்ணிடம் கேட்டபோது ஆள் அடையாள அட்டை மாத்திரம் திரும்ப கொடுத்துவிட்டு அயல் வீட்டு பெண் வங்கி புத்தகம் காணாமல் போய்விட்டதாக அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த பெண்மணியை ஆள் மாறாட்டம் செய்து குறித்த வங்கி கணக்கிருந்த பணத்தை மீளப் பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். அத்துடன் நாவலப்பிட்டி டிக்யூ ஹட்டன் பகுதியில் வங்கி கிளையில் பணத்தை மீளப் பெற்றுள்ளமை தெரிய வருகின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய வங்கியின் அதிகாரியொருவர் இது குறித்து தெரிவிக்கையில், நித்திய ஜோதியம்மா என்பவரின் அடையாள அட்டையில் படம் தெளிவாகவில்லை. அடையாள அட்டையில் படத்தின் சாயலை கொண்ட பெண்ணொருவர் வங்கி கணக்கு புத்தகத்தில் இட்டுள்ளவாறு கையொப்பமிட்டு பணம் பெற்றுள்ளமை தெரிய வருகின்றது. குடும்ப வறுமை காரணமாக வெளிநாடு சென்று கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்து பணத்தை சரியான ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தாமல் வங்கி அதிகாரிகள் வேறு ஒருவரிடம் அதிகாரிகள் எப்படி கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பிய நித்திய ஜோதியம்மா எனது வங்கி கணக்கில் வைப்பிலிட்ட பணம் முழுவதும் தனக்கு வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார். முறைப்பாடு தொடர்பில் கட்டன் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் எந்த ஒரு அரசாங்கத்தையும் நாம் கவிழ்க்க மாட்டோம் அமெரிக்கா. இலங்கையில் ஒரு செயல்பாட்டு உண்மை நல்லிணக்க வேலை திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது முக்கியம். இதனை எதிர்வரும் தேர்தல்களின் மூலம் தெரிவு செய்யப்படும் தலைவர்கள் நனவாக்குவார்கள் என்று எதிர்பார்ப்பதாக தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி இராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ அறிவிக்கின்றார். இலங்கையின் சிங்கள தொலைக்காட்சியொன்றின் நடப்பு விவகார நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்றவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தேசத்தின் உள் விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுகின்றதா என்ற கேள்விக்கு பதிலளிக்க அமெரிக்க அதிகாரிகள் தாங்கள் எந்த அரசாங்கத்தையும் கவிழ்க்கப் போவதில்லை என்று உறுதியளித்துள்ளனர். இலங்கையின் தற்போதைய கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் முன்னேற்றம் குறித்து அவர் பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளார்.
முள்ளிய வாய்க்காலில் தமிழர் கொல்லப்பட்டது இறைவனின் தண்டனை, இனவாதம் கக்கம் முஸ்லிம் ஆசாமி. முள்ளிய வாய்க்காலில் அப்பாவி பொதுமக்கள் அழிக்கப்பட்டது எங்களுக்கு வேதனைதான், ஆனால் இறைவனின் நீதி தப்பாது. வடக்கு முஸ்லிம்கள் சுமார் 5000 பேர் இரவோடு இரவாக வெளியேற்றப்பட்ட போது ஒருத்தராவது வந்து உங்கள் தாகத்துக்கு தண்ணீர் தரவா என்று கேட்க மனமில்லாத மிருகங்களாக மாறியதற்கு தண்டனையே அது என்று இனவாதம் கக்கியிருக்கின்றார் கிழக்கு மாகாண அனைத்து பள்ளிவாசல்கள் பொது நிறுவனங்கள் அமைப்பின் பொருளாளரும் கிழக்கின் கேடயத்தின் தலைவருமான சஃபீஸ் அவர்கள். அத்துடன் அவர் விளக்கமில்லாமல் இஸ்ரேலுடன் தமிழர்களை ஒப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனர்களைப் போல் விடுதலைக்காக போராடும் தமிழர்கள் பற்றி அடிப்படை அறிவில்லாமல் இந்த அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் உலகில் 10 வருடங்கள் போராடிய குழுவுக்கு தீர்வு கிடைத்த போது சுமார் 35 வருடங்கள் போராடியவர்கள் மண்ணோடு மண்ணாக அழிந்து போனதற்கு என்ன காரணம், நீங்கள் தேடி பார்த்தீர்களா என்று ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். முள்ளிவாய்க்காலில் அப்பாவி பொதுமக்கள் அழிக்கப்பட்டதும் எங்களுக்கு வேதனைதான், ஆனால் இறைவனின் நீதி தப்பாது. வடக்கு முஸ்லிம்கள் சுமார் 5000 பேர் இரவோடு இரவாக வெளியேற்றப்பட்ட போது ஒருத்தராவது எங்களுக்கு கண்ணீர் வடிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். மினிக்பாமில் வடக்கு மக்களை கம்பி வேலி கூண்டுக்குள் அடைத்து வைத்திருந்த வேளை நேரில் சென்று பார்த்தபோது எங்களுக்கு கண்கள் கசிந்தது. இந்த மக்களுக்கு ஏன் இந்த தண்டனை என்று நாங்கள் சிந்தித்த போது எங்கள் சகோதரிகளின் கழுத்திருந்த நகைகள் கூட அறுத்து எடுத்து ஏலம் விட்ட போது அதனை வாங்க இவர்கள் முண்டியடித்ததற்கான தண்டனையே இது என்று எண்ண தோன்றியது. அதே நேரம் தமிழ் அரசியல்வாதிகள் மிருகங்களை விட மிக மோசமாக எங்கள் மீது திணிக்கப்பட்ட அநியாயத்துக்கு எதிரான வாய்களை திறக்காமல் இருந்தனர். இவ்வாறு நூற்றுக்கணக்கான அசிங்கமான கொலைகள் எங்களால் பட்டியலிட முடியும். இப்படியான அக்கிரம செயற்பாடுகளின் பின்னர்தான் வடகிழக்கை இணைப்பை எதிர்பார்க்கின்றோம். ஆனால் சிறுபான்மை கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்திய பிரதமருக்கான வடகிழக்கை இணைப்பதற்கான சம்மத கடிதத்தை அனுப்ப முற்பட்ட போது அதனை நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். தமிழ் தலைவர்கள் பலமுறை நாங்கள் உரசி பார்த்து விட்டோம். அவர்கள் தங்கமல்ல பித்தளைகள். பாலஸ்தீனத்தில் இன்று நடைபெறுவது அன்று பிரபாகரன் செய்த அதே செயலாகும். முஸ்லிம்கள் உடைமைகள் எடுத்துக்கொண்டு அவர்கள் உயிர்களை பறிக்கின்றனர். பிரபாகரன் அழிந்தது போல் அங்கு கொடுங்கோலன் நெதன்யாகு விரைவில் அழிவான். இதனை வியாழனேந்திரன் நினைவில் கொள்ள வேண்டாம். எல்லா மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும். எல்லோரும் இனம் கடந்து சிந்தித்தால் நாடு முன்னேறும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். கிழக்கு மாகாண அனைத்து பள்ளிவாசல்கள் பொது நிறுவனங்கள் அமைப்பின் பொருளாளரும் கிழக்கின் கேடயத்தின் தலைவருமான சஃபீஸ். கல்முனையில் அஷ்ரப் நினைவு அருங்காட்சியகம் அமைக்க ஜனாதிபதி உத்தரவு. அஷ்ரப் அவர்களை கௌரவிக்கும் வகையில் கல்முனையில் அமைக்கப்பட்டிருக்கும் அஷ்ரப் ஞாபகார்த்த அருங்காட்சியக நிர்மாணப் பணிகளை துரிதமாக ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான அஷ்ரப் முஸ்லிம் சமூகத்துக்கு அர்ப்பணிப்புடன் சேவையாற்றிய புகழ்பெற்ற அரசியல்வாதி என்றும் இந்த அருங்காட்சியகத்தின் மூலம் அஷ்ரப் நினைவு கூறப்பட இருக்கின்றார் என்றும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
பரீட்சை எழுதி முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவியை வேன் ஒன்றில் கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சை முடிந்து திரும்பிக் கொண்டிருந்த மாணவியொருவரை கடத்த வந்ததாக கூறப்படும் வேன் மற்றும் 4 இளைஞர்களை கண்டி போலீசார் கைது செய்துள்ளனர். பொதுத்தர பரீட்சையில் இறுதி வினாத்தாள் பதிலளித்துவிட்டு தான் தங்கியிருந்த விடுதிக்கு சென்று கொண்டிருந்த போது யதிகல சந்தியில் வைத்து கடத்த முயன்றுள்ளனர். அத்துடன் அவரிடமிருந்த மேலும் 2 மாணவர்கள் அதை தடுக்க முயன்றனர். ஆனால் அவர்களை அவர்கள் தள்ளிவிட்டு மாணவியை கடத்திச் சென்றனர். இதொடர்பில் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அந்த 2 மாணவர்கள் உடனடியாக முறையிட்டனர். அழைப்பை பெற்றுக்கொண்ட அலதனியம் போலீஸ் நிலைய கட்டத்தளபதி பிரதான போலீஸ் பரிசோதகர் சேனாரத்தின உட்பட போலீஸ் குழுவினர் வேனை துரத்தி சென்று சந்தேக நபர்களை கைது செய்திருக்கின்றனர். மாணவியையும் கடத்தி சென்ற வேனையும் கைப்பற்றியுள்ளனர். தோட்ட தொழிலாளர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரத்தனபுரியில் போராட்டம். சட்ட ஒழுங்கை கையில் எடுத்து தான் தோன்றித்தனமாக செயற்படும் எவருக்கும் உரிமை கிடையாது என்றும் வன்முறை அடாவடியில் ஈடுபடுபவர்கள் ஜனாதிபதி விக்ரமசிங்க தலைமையிலான ஆட்சியின் கீழ் தப்ப முடியாது என்றும் சட்டம் உரிய வகையில் செயற்படும் என்றும் ஜனாதிபதியின் கீழ் செயற்படும் தொழிற்சங்க முடிவுகளை எடுக்கும் 3 பேர் கொண்ட குழுவினர் உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியின் இரத்தினபுரி மாவட்ட அமைப்பாளர் சுப்பையா ஆனந்தகுமார் தெரிவிக்கின்றார். தும்பாத்துறை தோட்டத்தில் நடைபெற்ற சம்பவத்தை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. தோட்ட அதிகாரிகளின் அராஜகத்தையும் சம்பவத்தையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். மீண்டும் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறாமல் இருப்பதற்கு தொழிலாளர்களின் தொழில்சார் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் 207 ரூபா, கனேடியன் டாலர் 226 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 335 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 230 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 390 ரூபா, சுவிஸ் பிராங்க் 343 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 307 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 801 ரூபா, குவைத் தினார் 983 ரூபா, ஓமான் ரியால் 785 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா. யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் சந்தேகத்தில் கணவன் கைது. யாழ்ப்பாணம் தாளியடியில் பெண்ணொருவர் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உடுத்துறை வடக்கு தாளியடி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. கடத்தொழிலுக்கு சென்று அதிகாலை வீடு திரும்பிய போது வீட்டின் கழிப்பறைக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் மனைவி சடலமாக கிடந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவன் போலீசில் முறைப்பாடும் பதிவு செய்தார். அவரின் முறைப்பாட்டை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை ஆரம்பித்தனர். உயிரிழந்த பெண் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்படுகின்றது. 3 பிள்ளைகளின் தந்தையான 44 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். நன்றி.